பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம். வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, குறை சொல்லி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். ஒருத்தவங்களை குறை சொல்றது, அந்த குறையை கொண்டு போய் அடுத்தவங்கள்ட்ட சொல்றது. இப்போ நாமளே எதுவும் தப்பு பண்ணிட்டோம்னா, இதை ஏன் இப்படி பண்ணுற, இப்படி பண்ணியிருக்கலாம்ல, இதை இப்படியே சரியாக பண்ணியிருக்கலாம்ல, இது உனக்கு பண்ணவே வராதுங்கிறது குறை. இதை போய் மற்றவங்கள்ட்ட சொல்கிறது புறம். இவங்க இதை இப்படி பண்ணாங்க, அவங்க அதை அப்படி பண்ணாங்கன்னு. இப்போ நம்ம நம்மளோட லைஃப்பை யோசிச்சு பார்ப்போமா? இவங்க இப்போ நல்லா பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க, இதை போய் அவங்கள்ட்ட நம்ம சொல்கிறோமா? இப்போ நம்ம பக்கத்தில் உள்ளவங்க எது செஞ்சாலும் அந்த நிறைகளை போய் நம்ம அவங்கள்ட்ட சொல்கிறோமா? கணவனோ மனைவியோ, நம்ம பிள்ளைங்களோ பெற்றோரோ, இதை யார்கிட்டையுமே நம்ம சொல்ல மாட்டோம். குறைகளை மட்டுமே நம்ம சுட்டி சுட்டி கட்டுறோம். இதை நீ சரியாக பண்ண மாட்டே, இதை தப்பாக பண்ணுற, இதை நீ இப்படி பண்ணுன்னு. அப்படி சொல்கிறவங்களுக்கு அல்லாஹு தாலா சொல்கிறான், வயல் என்ற ஒரு நரகம் இருக்கிறது என்று. வயல் என்ற நரகம் எப்படி இருக்கும் தெரியுமா? நரகத்திலே ஒரு பள்ளத்தாக்கான நரகம்தான் வயல் என்ற நரகம். அப்படிப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கை பார்த்து நரகமே பாதுகாப்பு தேடுமா? அப்படிப்பட்ட நரகம்தான் வயல் என்ற நரகம். அந்த அளவுக்கு கொடூரமானதுதான் அந்த வயல். இதை யாருக்கு அல்லாஹ் தாலா தரதா சொல்றான்? இதை விபச்சாரம் பண்றவங்களுக்கோ, கொலை செய்யறவனுக்கோ, போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்களுக்கோ இல்லை. ஒருத்தவங்களை குறை சொல்றது, அவங்களோட குறையை அடுத்தவங்கள்ட்ட எடுத்துட்டு போய் சொல்றது, இது எல்லாத்துக்குமே உள்ளதான். இதுக்கு மேலே நீங்கள் இப்படி சொல்லாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு விஷயத்தை மாற்றுவோம். இனிமேல் யாராவது குறை செஞ்சதை பற்றி சொல்லணும்னா அவங்க செஞ்ச நல்லதை பற்றி நினைப்போம். அவங்க அப்படி பண்ணாங்கன்னா இனிமேல் நீங்கள் இப்படி செய்யாதீங்கன்னு அவங்கள்ட்டயே பொறுமையாக நம்ம சொல்கிற ஆளாக இருப்போம். அடுத்தவங்க குறைய நாம் மறைப்போம். அப்போ தான் நம்மளுடைய குறைய மறுமையில் அல்லாஹு தாலா மறைப்பான். இன்ஷா அல்லாஹ் இதே போல் நல்ல விஷயங்களை நாம் எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லுவோம். நரக நெருப்பிலிருந்தும் அதனுடைய கேடுகளிலிருந்தும் பாதுகாப்பாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.